மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டே இருக்கும். நம்ம ராமச்சந்திரனை பார்க்கலான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு அக்கா வந்திருக்காங்க. என்ன ராமச்சந்திரா நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேங்க்கா. உங்களுக்கு என்ன, நீங்கள் எப்படி இருக்கீங்க? கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இப்போ தான் வர மாதிரி ஆகிவிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வள்ளியம்மா சமைச்ச குழம்பை தான் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல ராமச்சந்திரன் கிட்ட. அப்பாடா, வள்ளி வந்து இது மூலியமாக வந்து கொடுத்துருக்காளா, வாசனை வச்சே கண்டுபிடிச்சிட்றேன் இது வந்து வள்ளியோட குழம்புன்னு. ஒரு பக்கம் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப இதெல்லாம் மாமா வந்து சாப்பிடவே மாட்டார். என்னது மாமா வந்து சாப்பிட மாட்டாரா? என்னென்ன புது வகையான விஷயமா ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் இல்லாமல் என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்லாம். கண்மணி ஒரு விஷயம் வந்து நம்ம வீட்டுக்காரங்க கொடுத்தா சரின்னு சொல்லலாமா, பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கொடுக்குறப்ப நம்ம இது மாதிரிலாம் சொல்லவே கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சாப்பிட்லான்ட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த இடத்துல ஃபுல்லாக வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. வள்ளியோட கைப்பக்கம் வந்து என்றைக்குமே வந்து மாறினதா சரித்திரமே இல்லைங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக வந்து இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க கண்மணிக்கு. என்னடா அது நம்ம நினச்ச காரியம் ஒன்று நடக்கிற காரியம் ஒன்றா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது கிச்சனில் வந்து மாறன் வந்து வராங்க. இங்கே அத்தை வந்து சரியில்லையே, அத்தை வந்து தூரத்துலேருந்து சிரிக்கிறதும் இங்கே வந்து ராமச்சந்திரன் பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்கிறதும் பார்த்தா ஒருவேளை நமக்கு மிச்சம் வச்ச குழம்பா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து கிச்சனுக்கு வராங்க. என்னத்த குழம்பு பாத்திரத்தில் குழம்பையே காணோம், என்ன பண்ண அப்படின்னு சொல்லும்போது குழம்பு எடுத்து குடிச்சிட்டியோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் அதெல்லாம் இல்லைடா, நான் சாப்பிட்டேன்டா. ஓ அப்படியா, சரி சரி, உன்னோட அண்ணனோட பாசம் இருக்கே, அப்பப்பா படத்தையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு செமையாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம மாறன் வந்து மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. வள்ளிக்கு வந்து நன்றி சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு நல்லா திருப்தியாக வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு, வள்ளி உன்னோட சாப்பாடு வந்து அட்டகாசமாக இருக்குமா, நீ எனக்கு அம்மா போல தாம்மா இருக்க, என் பசங்களுக்கும் நீ அம்மா தான், எனக்கும் நீ அம்மா தான், சூப்பர்மா அப்படின்னு சொல்லி மனதார வந்து வாழ்த்திட்டு அங்கேருந்து போகிறாங்க. என்னென்னா பெரிய வார்த்தையெல்லாம் வந்து சொல்கிற, இது என்னோட கடமை, எப்படி இருந்தாலும் வந்து சமையல்காரரை நான் வந்து சேர்க்க வேணான்னு சொல்லவே இல்லை, அவரும் பாவம் தானே, வீட்டில் வந்து இருக்கட்டும், ஆனால் என்னோடய உரிமையை வந்து நான் யாருக்காகவும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க வள்ளி, நான் வந்து இப்போ மாமனார் பிள்ளைங்களோட ஆசையை வந்து நிறைவேற்றுறது மட்டும் என்னோடய விருப்பம் இல்லை, அதே மாதிரி தான் மருமகளோட ஆசையும் வந்து நிறைவேற்றுறதும் என்னோட விருப்பம். அதனால் வீரா வள்ளி உன்னோட ஆசை, அது மட்டும் கண்மணி எல்லாரோட ஆசையும் வந்து நான் பெரிய மனுஷனாக இருந்து நியாயமாக இருக்கும் பட்சத்தில் வந்து நிறைவேற்றணும் தானே. கண்மணி என்ன சொன்னால், வள்ளி அம்மா வந்து கஷ்டப்பட்டு சமைச்சிக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கும் ஓய்வு வேணும்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உங்களுக்கு சமைச்சு போடுறது எனக்கு என்ன அம்புட்டு கஷ்டமான வேலையா, என்னோட ஆசையான வேலையே பிடித்தமான வேலையே அதுதானே அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் வீரா கிட்ட வந்து ரொமான்டிக்காக பேசணும்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து போகிறாங்க நம்ம மாறன். அந்த இடத்துல சரி வீரா குட் நைட் சந்திப்போங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது குட் நைட் சந்திப்போமாவா, என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம் நம்ம இப்போ சேட் பண்ணணும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னது வீராக்கு வந்து போகவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம மாறன் வந்து, ஏய் என்னடா பாரேன்ப்பா, நீ அனுப்பிச்ச மெசேஜ் எதுவுமே எனக்கு வரமாட்டேங்குது, உன் ஃபோனில் தான் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கடுப்பாகிறாங்க நம்ம மாறன். என்னடா அது, என் ஃபோன் நம்பரை வந்து எடுத்துட்டியா? ஆமாம், உன் ஃபோன் நம்பரை வந்து எடுத்துட்டேன், நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, அதுவும் இந்த மாறன் கிட்ட என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ வந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்னப்பா நினச்சேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா. எனக்கு ஒன்றும் புரியலை, நான் உனக்கு விவாகரத்து தரணும்னா நீ என்கிட்ட நைட் டைமில் வந்து இது மாதிரி ஃபோனில் வந்து பேசணும்னு சொன்னல அப்படின்னு சொல்லும்போது, ஏய் கேர்ள் ஃப்ரெண்ட்னாலே வந்து நமக்கு பிடிச்ச நம்பரை வந்து எடுத்துருவாங்க தெரியுமா, நீ வேணால் உன் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் வந்து கேளு, நீ வந்து லவ் பண்ணுறதுக்கு கூட வந்து லாய்க்கு கிடையாது, இதைத்தான்ப்பா முதல்ல வந்து நாங்கள்லாம் செய்வோம், எந்த காலத்திலப்பா இருக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, என்னோட பலம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம மாறன் வந்து கேட்ட அடுத்த செகண்ட் வந்து கரண்ட் வந்து கட் ஆகிடுது. என்னடா அது உன்னோட பலம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீரா வந்து கிண்டல் அடித்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல மாறன் யோசிச்சுட்டு இருக்காங்க. கண்மணி வந்து ட்ரெஸ்க்கெலாம் வந்து அயன் பண்ணிகிட்டு இருக்காங்க நைட் டைமத்தில். நீங்கள் போய் உங்கள் அப்பா கிட்ட என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிவிடுங்க, நான் வரவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து இருந்தாங்க. ராகவன் வந்து சொத்து மேலே ஆசை விருப்பம் இதெல்லாம் அதிகமாகிடுச்சு போல இருக்குது. அவங்க மட்டும் வராங்க. அப்பா நான் வந்து ஒரு சில கேள்விலாம் கேட்க போகிறேன், அது உங்களுக்கு தப்பாக கூட இருக்கலாம், ஆனால் மனசில் வச்சுக்கணும்னு நான் எதுவும் ஆசைப்படலப்பா அப்படின்னு சொல்லி ராகவன் வந்து ராமச்சந்திரன் கிட்ட பேசுகிறாங்க. என்னப்பா எதுவும் பிரச்சனையா? ஆமாம்ப்பா, இத்தனை நாளாக வந்து எனக்கு கடையில் என்ன உரிமை இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனால் இனிமேட்டு எனக்கு என்ன உரிமை இருக்க போதுன்னு நினச்சாலே எனக்கு கவலையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா ஏன்டா அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, எதுவும் கடையில் எதுவும் பிரச்சனையா? இத்தனை நாளாக வந்து நீங்கள் என்னப்பா எனக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, இந்த கடையில் நீ தான்ப்பா எல்லாமே அப்படின்னு தானப்பா சொன்னீங்க. ஆமாண்டா, எனக்கு அப்புறம் எல்லாமே நீ தானடா, எனக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட நீ தாண்டா கடையை வந்து முன்னே நின்று நடத்தி கொண்டு போகிற சூப்பராக. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ தாண்டா எல்லாத்தையும் பார்த்துக்கணும், என்னதாண்டா சொல்கிற எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லும்போது, அப்பா என் மனசுக்கெலாம் வந்து கஷ்டமாக இருக்குப்பா, நீங்கள் ஓனருங்கிற மாதிரி காட்டிட்டீங்க, இத்தனை நாளாக நான் அந்த மிதப்புலேயே வந்து இருந்துட்டேன், இது தப்புன்னு நான் சொல்ல முடியாது, ஆனால் தப்பாக கூட உங்களுக்கு தோணும், உங்களுக்கு 3 பசங்க, இத்தனை நாளாக நான் தான் ஓனருங்கிற மாதிரி நினச்சிட்டேன், ஆனால் இப்போ உங்கள் 2 பசங்களுக்கும் கடையில் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டீங்க, ஒரு பொறுப்பு கடமையை வந்து கொடுத்துட்டீங்க. இப்போ அந்த கடையில் எனக்கு என்ன உரிமை இருக்குது ஏது உரிமை இருக்குன்னு தெரில, நான் உங்ககிட்ட இப்போ தப்பாக கூட பேசியிருக்கலாம், ஆனால் என்ன பண்ணுறதுப்பா, பேச வேண்டிய கடமை என்னோடது, மனசில் பட்ட எல்லா விஷயத்தையும் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டேன், பார்த்துக்கங்கப்பா. ஏன்டா இப்படியெல்லாம் வந்து பிரித்து பேசிகிட்டு இருக்க, எல்லாரும் ஒன்று தானடா, நீ இப்படியெல்லாம் நடந்துப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சின்ன வயசுலேருந்து அந்த கடைக்காக வந்து ஏகப்பட்ட முயற்சியெல்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு தனியாக வந்து கடை நடத்தணும்னு எனக்கு தெரியாதப்பா, நான் வந்து உங்கள் கூடயே வந்து சப்போர்ட் பண்ணணும், உங்களுக்கு அப்புறம் வந்து உங்கள் நிர்வாகத்தை வந்து கையில் வந்து எடுக்கணும்னா அதுக்கு யாராவது ஒருத்தர் கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தான் நான் வந்து உங்கள் கூடயே வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கேன். அடுத்த ராமச்சந்திரன் நான் தான் தானே என் மனசுக்குள்ளே நீங்கள் தான்ப்பா வந்து ஆசையை வந்து வளர்த்தீங்க, அது சரி தப்புன்னு சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் வளர்த்ததுனால தானப்பா எனக்கு இப்படியெல்லாம் வந்து தோணுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க ராகவன். ராகவன் நீ யாடா அப்படியெல்லாம் பேசுறது? ஆமாப்பா, என் உரிமை என்ன ஏது நீங்களே நாளைக்கே சொல்லிவிடுங்கன்னு சொல்லிட்டு ராகவன் மாட்டுக்கும் போகிறாங்க. கண்மணி வந்து அயன் பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இவர் வந்து எல்லாத்தையும் சொல்லுவாரா, இல்லை அப்பா கிட்ட போனோன்னு வந்து பயந்துட்டு அப்படியே திரும்பி வந்துடுவாரான்னு தெரியலங்கிற மாதிரி கண்மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னங்க பேசுனீங்களா? நீ சொன்ன எல்லாத்தையும் சொல்லிட்டேன், ஆனால் நீ சொன்ன மாதிரி சொல்லலை. எனக்கான உரிமை கடையில் என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ தம்பிங்களுக்கு 2 பேருக்கு பொறுப்பை வந்து கொடுத்துட்டீங்க, இனிமேட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். நீங்கள் சின்ன வயசுலேருந்து வேலை பார்த்தது எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதானே? சொன்னேன், இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து சொல்லி நீ தான் சொல்லி கொடுத்த மாதிரி நான் இப்படியெல்லாம் பேசுகிறேன்னு அவர் நினச்சக்கூடாதுல்ல. என் மனசில் பட்டதை மட்டும்தான் சொன்னேன். பரவாயில்ல, இவரும் சொந்தமாக வந்து யோசிச்சு இது மாதிரிலாம் பண்ணுறாரு, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம மாறனு. மாடிக்கு தனியாக போயிட்டு அந்த டென்ட்டு இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. டென்ட்டெல்லாம் போட்டு முடித்தோடனே இன்னைக்கு வீராவை இப்போ கூப்பிடணும்னு சொல்லிட்டு, வீரா நீ மாடிக்கு வா, உன்கிட்ட பேசணும். அப்பா முடியலப்பா, ஏன்ப்பா பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க? காலையில் படிக்க வேண்டியதெல்லாம் இருக்குது, நீ ஏன் என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க? நான் உன்னை தொந்தரவு பண்ணாமல் வேறு யாரை தொந்தரவு பண்ண முடியும்? மாடிக்கு நீ ஏன் வரலைன்னு வச்சுக்கேன், என்ன விவாகரத்து பத்திரத்தில் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லுவேன், அவ்வளோதானே. நீ அந்த செய்கிற அந்த உதவினால நீ சொல்கிற எல்லா விஷயத்துக்கும் நான் ஆமாஞ்சாமின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரி நான் மாடிக்கு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து மாடிக்கு வந்து ஏறி வந்துக்கிட்டே இருக்காங்க நம்ம வீரா. வந்து பார்த்தா அந்த பலூன்லாம் சூப்பராக வந்து கட்டி வச்சுருக்காங்க. அந்த டென்ட்டு போட்ட இடம் வரைக்கும் கீழே வந்து லைட்டு எல்லாமே வந்து கலர்ஃபுல்லாக வந்து சூப்பராக வந்து சீரியல் லைட்லாம் வந்து கட்டி வச்சு செம்ம டெக்கரேட்டிவாக பண்ணியிருக்காங்க. இதை வீரா வந்து பார்த்தோன்னே வந்து சூப்பராக வந்து அந்த இடத்துல பார்த்து ரசிக்கிறாங்க. வீரா இது எல்லாம் உனக்காக மட்டும்தான் நான் பண்ணேன், நம்ம 2 பேரும் இங்கே தான் தங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து மாறன் வந்து பேசுகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.